மாதிரி நல்லபடியாக தூங்குங்க, சரிங்களா? பர்வீனு இருக்கேன்ப்பா, கேட்டுகிட்டே இருக்கேன், சரிங்களா? சரி அம்மா பற்றி ஆயா. கீக்கிம்மா, நந்தினிம்மா, வாங்க வாங்க. ஸ்வான் எதுக்கு இது அடிக்கிறான்னு தெரில. இன்னும் ஒரு ரெண்டு லைக் போடுங்கப்பா, லைக்கு. சரி, உனக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க வச்சுருவோமா ஸ்வானை? ஸ்வான் பேஸ்ட் அடிச்சுக்கிட்டே உங்களை டைம் அவுட் போட்டுருவேன், போடாதீங்க. சுவான் சுவான் சூ சுவான் சூ கொல்ல வேண்டும். வளர் தூக்கம் வரவில்லைங்களா? அந்த அப்போ தான் அதான் நான் முடிக்க போகிறேன். புதுசாக வராங்க, ரெண்டு லைக் போடுங்கப்பா. 20 லைக்னாலும் வரட்டும். இன்னைக்கு வந்து எனக்கு தூக்கமாக வருது. இது என்னது? கஸ்தூரி கஸ்தூரி மானே கல்யாணம். இங்கே லைக் போட தெரியாங்க, என்னம்மா பண்ணுறீங்க? என் தலையில் ரெண்டு தட்டு தட்டுங்க, தட்டுங்க. அந்த லைவில் மண்டையில் இந்த தட்டுனீங்கன்னா லைக் விழுந்துடும், சரிங்களா? போடுங்க. போட தெரியாதவங்க அப்படி போடுங்க. ப்ளீஸ் லைக் போடுங்கப்பா. உள்ளே போய் போட கஷ்டம். அப்படியே ரெண்டு டச்சு, இது ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா அது பாட்டுக்கு லைக் விழுகும், சரியா? ஒரு லைக்கு விழுந்தாதான் கொஞ்சம் நல்லது, ஒரு மரியாதை. வேறு ஒன்றும் இல்லைப்பா, வேறு ஒன்றும் இல்லை. வேறு எதுவும் நினைக்காதீங்க. அதுலலாம் ஒன்றுமே இல்லை. நம்ம எப்படி நெட்டை இவ்வளோ வீடியோ பார்க்குறோம், அது மாதிரி தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. என்ன பர்வீனு, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். வளர் ஹைட்டு நிறைய பேர் பண்ணி இருக்கிறதால் எடுத்து விடுங்க. எதுவுமே இல்லைப்பா, எடுத்து விட்டேன் நான். ஏன் யாரை மாங்காவை தட்ட போகிறாங்க அடி? இவன் மாங்காயிலே இருக்காளே. கிக்கிமா வாங்க. நந்தினிமா, கஸ்தூரி லைக் போட்டேன், thank you தங்கப்பிள்ள. ஆள் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அவை நடுவருக்கும் இனிமையான இரவு வணக்கம். விடுகின்ற பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும் வளர்மதி. Thank you ராஜா. ராஜா மாதிரி ஒரு கெட்ட ராஜாவும் கிடையாது, ராஜா மாதிரி ஒரு நல்ல ராஜாவும் கிடையாது. சுவான் குண்டி கழுவிட்டு வா, நாறுது பேண்டுட்டு அப்படி. ஸ்வான் போ ஸ்வான். எல்லாரும் பாய் போடுங்க, எல்லாரும் பாய் போடுங்க. ஆயா தூங்குறேன், காலைக்கு பார்ப்போம். 10 மணிக்கு நமக்கு அங்கே மார்க்கெட்டில் போடுவோம், சரிங்களா? தூக்கத்தை விட தொழுகை மேலானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து காலையில். இப்போ வந்து என்ன செய்யணும்? தொழுதுட்டு நல்லபடியாக தூங்கணும், சரிங்களா? Thank you. Bye Shankar brother, நந்தினிமா, கிக்கிமா, சங்கர், ராஜா, Thirupalai valarmathi, கள்ளப்புருஷன், பௌர்ணமி இரவு வணக்கம். பௌர்ணமியா?
சரி, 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 சரி. சரி சாமி. எனக்கு லைக் போட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இன்னைக்கு புதுசு புதுசாக வேறு வந்தீங்க. பாண்டியன் அப்படின்ட்டு நிறையா பேர் வந்தீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் யார் வந்தது? காணோம் அவனை. நிறையா பேர் வந்தீங்க. கோவிந்தராஜ் தங்கப்பிள்ள பாருங்க, டீ கொடுத்துட்டாரு. எனக்கு தூக்கம் வருதா அக்கா, டீ குடிங்கன்றாரு. உங்களுக்கு இது வந்துருச்சாப்பா? மானிட்டேஷன் ஆயிட்டீங்களா? சரி சாமி, ஒரு லைக் பண்ணுங்கப்பா. சும்மா இருக்கிறீங்களா? ரெண்டு தட்டு தட்டுங்க, அப்படி தட்டுங்க. அம்மாப்பட்டி ஆயா பாய். இன்று எல்லோரும் நிலவை பார்த்து விட்டு தூங்குங்கள். இதான் தெரியுதுப்பா, முழு நிலவா இருக்குப்பா. சரி, பாய். இன்று போல் என்றும் எல்லாரும் முழு நிலவை போல மனது அமைதியாக நல்லபடியாக இருங்க. நடக்கிறதே நல்லதே நடக்கும். நம்ம வந்து என்னதான் நினச்சாலும் நமக்கு கடவுள் எது எழுதியிருக்கோ அதை நடக்கும். ரெண்டாவது, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்கக்கூடாது. நமக்கு கடவுள் கொடுத்த உயிர் பிச்சை, அதை வந்து நல்லபடியாக கொண்டு போகணும். தவறான முடிவுகள் யாருமே எடுக்கக்கூடாது. தெம்பாக தைரியமாக இருக்கணும். எதாக இருந்தாலும் வெளியே சொல்லிடணும். ஒரு சிலர்கிட்ட சொல்லிடணும். மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டுலாம் யாரும் இருக்கக்கூடாதுப்பா. நாட்டில் என்னமோ என்னமோ நிறையா நடக்குது. அதனால் பார்த்து பத்திரமா இருங்க. ரொம்ப ரொம்ப தப்பானலாம் யோசிக்காதீங்க. சந்தோஷமாக தூங்குங்க. எனக்கெல்லாம் என்ன தெரியுமா, கனவுலே நினைப்பேன், இன்றைக்கி அவங்க லைவில் வந்தாங்க, இன்றைக்கி இவங்க லைவில் வந்தாங்க, இவங்க பேசுனாங்க, அவங்க பேசுனாங்கன்னு இதெல்லாம் கனவு கண்டுக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி நீங்களும் அந்த மாதிரி கனவு கண்டுக்கிட்டே தூங்குங்க. கண்டது கடிது நினைக்காதீங்க. நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதே நடக்கும்ப்பா. கஷ்டம்ன்றது கொஞ்சம் வரும். கஷ்டம் தலை தெறிக்கிற மாதிரி வரும். ஆனால் அது அப்படி எப்படி போகும்னே தெரியாது. இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு கடந்து போகலாம். சரிங்களா?